ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியருக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கேன், கேரளாவுக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பா. எல்லாம் ஒரே வீடியோவில் வந்துட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனல் மூலிமா யாரும் லாஸ் அடைய வேண்டாம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர் வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம மிஸ் ஆகாமல் ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கு 100% நம்ம சேனலில் நம்பலாம் நண்பா. ஓகே நண்பா, நம்ம இப்போ வீடியோவுக்கு போவோம். பார்த்தீங்கன்னா 25/3/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் நல்ல ஒரு வெற்றி அடிச்சிருந்துருக்கு நம்மளுக்கு. 25ஆந்தேதி நல்ல ஒரு மாச வெற்றி நம்மளுக்கு தொடர் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 மணி டியருக்கு ஆல் போர்டு 8 6 வச்சுருந்தேன். அதில் ஸ்ட்ராங்காக 1 வரும்னு சொல்லியிருந்தேன் நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 4 4 1. ஏபிஎஸ்சி பிசிஏ பார்த்தீங்கன்னா ஆல் போர்டும் நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. ஏபிஎஸ்சி பிசிஏ பாருங்கள், நம்மளுக்கு 4 1. ஏ போர்டும் பி போர்டும் பாஸு, ஏ போர்டும் சி போர்டும் பாஸு நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதேமாதிரி நல்ல ஒரு தொடர் நம்ம வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸு வின்னு நண்பா. 4 1 4 கொடுத்துருக்குறேன். நம்மளுக்கு ரிசல்ட்டு 4 4 1. பாக்ஸு நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னு நண்பா. நல்ல ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம் நண்பா. 2 வாரத்துக்கு முன்னாடி நல்ல ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்தேன். தொடர்ந்து நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் என்னமோ நம்ம தொடர்ந்து நம்ம கொஞ்சம் வின்னிங் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதேமாதிரி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 மணி டியரில் மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்கு நண்பா. ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 போர்டுமே பாஸு, ஆல் போர்டுலேயும் 1 பாஸ் நண்பா. நம்மளுக்கு இந்த ஷோ நல்ல ஒரு கை கொடுத்துருச்சு. அதே கெஸிங் தான் நாளைக்கும் எடுத்திருக்கிறேன். நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. 8 மணி அதேமாதிரி 3 மணிக்கு கேரளா லாட்டரிக்கு கொடுத்துருந்தேன். போர்டு ஏ போர்டில் 4 6 சொல்லியிருந்தேன். அதில் பவரில் 1 வரலான்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி 1 5 9 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டில் 9 1 1 ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு ஆல் போர்டு ரெண்டுமே பாஸு. நம்மளுக்கு ஏ போர்டும் பாஸு, சி போர்டும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசிஏ பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 1 9 பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பாஸு, ஏ சியும் பாஸு. அதே மாதிரி 5 9 பார்த்தீங்கன்னா பியும் சியும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே பாருங்கள் 1 9 பார்த்தீங்களா, நம்மளுக்கு ஏ பிசியும் பாஸு. அப்படி தான் நண்பா நம்மளுக்கு ஏசியும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாலும் நம்மளுக்கு தெரியும் 4 1 இங்கே இருங்க 4 1 பார்த்தீங்களா? இதில் தான் நம்மளுக்கு இதாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இங்கே நல்லா மாசு வெற்றி கொடுத்துருச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு வின்னு நண்பா. நம்ம அந்த ஒரு ஷோ ஃபஸ்ட்டு ஷோ நம்ம வின்னிங் கொடுத்தாலும் ரெண்டாவது ஷோ நம்ம கம்பல்சரி ஃபுல் பாக்ஸு வின்னிங் கொடுத்துருவோம். அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 519 நம்மளுக்கு 159க்கு 519 வந்திருக்கு நண்பா. நம்மளுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸு வின் நண்பா, ஃபுல் பாக்ஸு வின்னிங் நண்பா. நல்ல ஒரு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துட்டு நம்ம நினச்சிருந்தோம் நேற்று நம்ம நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்துருக்கோம்னு நினச்சிருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு ரெண்டுலுமே 1 மணிக்கும் சரி 3 மணிக்கும் சரி ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு நண்பா, மாசு வெற்றி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஃபுல் பாக்ஸு வின்னிங் கிடச்சிருக்கு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 601. நம்ம 1 3 1 ஆல் போர்டில் வச்சுருந்தோம். அதில் 1 பாஸ் நண்பா. நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 கிடைக்கல, ஆனால் எடுத்திருக்கோம். 1 6 எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு. நம்மளுக்கு இந்த ரெண்டு சோலுமே ஆல் போர்டு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கனால இதுலேயும் நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 1 வச்சிருக்கிறோம். ஆனால் இப்படி வச்சிருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 9 இப்படியே நம்ம வச்சிருக்கிறோம். பார்த்தீங்களா? இதுலேயும் நம்ம டேரெக்டாகவே வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு 1 4 வச்சிருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா 1 4 இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1, இங்கேயும் பார்த்தீங்கன்னா 1 4 நம்ம நல்லா தான் வச்சுருக்கோம். இதுலேயும் நம்மளுக்கு 6 1 வச்சுருக்கோம். 0 நம்ம வைக்கல. இருந்தாலும் நல்லா ஒரு மாசு வெற்றி தான் நண்பா கிடச்சிருக்கு நம்மளுக்கு. 8 மணிக்கு பார்த்தாலும் நம்ம ரிசல்ட்டு 306 பார்த்தீங்கன்னா 3 நம்ம மாசு வெற்றி நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஸ்ட்ராங்கு 3ன்னு வச்சுருந்தோம். அது நம்மளுக்கு நல்ல ஒரு கை கொடுத்துருச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான். இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 4 ஷோவுமே ஆல் போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. பாக்கி எதுவுமே இல்லை நண்பா. இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பரு 301. இதில் பிசி மட்டும் பாஸ் நண்பா. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பிசி மட்டும் நல்ல ஒரு பாஸ் கொடுத்துருச்சு. இதில் 301 வச்சுருக்கிறேன். இதில் 201 வச்சுருக்கிறேன். நம்ம 6 மட்டும் வச்சுருந்தோம்னா இன்னும் இதுலேயும் ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம எடுத்துருந்துருக்கலாம். 1ல் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 306 இங்கே பார்த்தீங்கன்னா 6 G 6 0 வச்சுருக்கிறேன். இங்கே 3 வைக்கல நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். ஆனால் நம்ம மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா 6 3 வச்சுருக்கேன். 0 எடுக்கல நண்பா. இதில் நம்மளுக்கு ஒரு நம்பர் தான் மிஸ்ஸு. அதே மாதிரி நேற்றுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துருந்தாலும் அதே இங்கே பார்த்தீங்கன்னா 3 நம்மளுக்கு என்ன 8 3 ரிசல்ட் என்னது 8 3 3க்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான். இல்லை இங்கே 23க்கு இங்கே பாருங்கள் 1 3 7. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக 1 3 நம்ம எடுத்துட்டோம். இதில் பார்த்துருந்தாலும் நம்மளுக்கு இதுக்குள்ளே தான் மாறி இருக்கும். என்ன 0 2 2 0 பவரில் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இதில் பார்த்துருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு புரியும். 7 8 இங்கே இருங்க 7 3 ரைட்டா.
3 7 7 3. இதில் பார்த்தாலும் உங்களுக்கு அதேமாதிரி தான் மாறும். 1 8 0 8 2 1 இப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு இதில் தான் நண்பா நம்மளுக்கு மாறும். இந்த 4 நம்பரில் நீங்கள் கணிப்பு வச்சுருந்தாலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நண்பா. அதேமாதிரி தான் நம்மளுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 0 இங்கேயே இறக்கியிருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 1 இறக்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 1 9 டேரெக்டாகவே இறக்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 1 1 4 இறக்கியிருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கான கெஸிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 26/3/2024க்கான கெஸிங்கை பார்க்கலாம் நண்பா. 26/3/2024க்கான கெஸிங்கை பாருங்கள். ஆல் போர்டு 4 9, ஏபிஏசி பிசி பார்த்தீங்கன்னா 4 5 9 5 3 0 4 0 9 0 8 0 4 1 0 5 6 8. பாக்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 4 6 0 4 8 4 1 3 9 1 6 4 0 3 5 4 2 நண்பா. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நேற்று போட்ட மெத்தடில் தான் எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா. கேஎலுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா all A board 9 0, all board 9 5, ABSC BC பாருங்கள் 5 0 5 9 4 9 0 4 0 9 4 5 3 8 3 0 9 1. பாக்ஸ்க்கான கெஸிங்க பார்த்தீங்கன்னா 7 4 5 7 9 0 3 9 1 8 4 6 8 5 5 0 9 9 நண்பா. நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். அதேமாதிரி நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுத்துட்டேன். நம்ம இந்த ஸ்ட்ராங்கெல்லாம் இன்றைக்கி சொல்லலை, ஏன்னா நம்மளுக்கு இதில் ஒரு வெற்றி இருக்குது நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. 6 மணிக்கான டியருக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 0, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 9 7 9 2 4 0 0 7 0 2 0 8 4 9 3 9 4 8. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 0 3 9 5 8 4 8 4 9 6 6 8 4 1 3 4 6 6 நண்பா. இதுலேயும் ஒரு நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நேற்று நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. வரும் நண்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. 8 மணிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 7 0, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 7 5 5 9 0 7 4 0 1 7 0 2 7 4 7 9 3 2. பாக்ஸுக்கான கெஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா 7 1 7 7 8 4 3 4 1 7 3 9 3 9 7 3 4 7 நண்பா. இதுலேயே நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கான வெற்றி நம்மளுக்கு இருக்குது நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.